ஹலோ யூடியூப் நண்பர்களே, அரிசியில் ஷாம்பு போட்டு பாருங்கள். ஸோ நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ அவ்வளோ மேஜிக் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கூடவே நம்ம டெய்லி ரொட்டீன் லைஃப்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய money saving tips, time saving டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹை பட்டன் வந்து அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த மேஜிக் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டு யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சக்கரை டப்பாலாம் வச்சிருக்கும் போது பார்த்திங்கன்னா, அதுவும் இந்த கிளைமேட்டில் மழை டைமில் எப்படி தான் நம்ம வச்சிருந்தாலும் பார்த்திங்கன்னா, நம்ம டைட்டான ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் வச்சுருந்தா கூட எறும்பு வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த பாக்ஸை சுற்றி, சக்கரை டப்பா பாக்ஸை சுற்றி நீங்கள் டர்மரிக் பவுடர் ஃபுல்லாக சுற்றி போட்டுடுங்க. கூடவே நம்ம தூள் உப்பையும் வந்து தூவி விட்டுடுங்க. ஸோ பாருங்கள், கொஞ்சமாக தூள் உப்பு எடுத்து தூவி விட்டுட்டு மூடி விட்டுடுங்கன்னா, ஸோ நீங்கள் ஸ்டோர் பண்ணுற சர்க்கரையில் இந்த வாசனைக்கு எறும்புகள் அந்த பக்கம் கூட எட்டியே பார்க்காதுங்க. இந்த மாதிரி சக்கரை டப்பாவை அரேஞ்ச் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த காலத்துலேயும் உங்கள் சக்கரை டப்பா பக்கத்தில் எறும்பு வந்து எட்டி கூட பார்க்காது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை டைமில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற அரிசி பருப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரத்துலேயே வண்டுகள் வர ஆரம்பிச்சிடும், வண்டு புழுக்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நார்மலாக நம்ம ஸ்டோர் பண்ணுறத விட இந்த மழை காலத்தில் சீக்கிரமாகவே வர ஆரம்பிச்சிடும். அப்படி வராமல் இருக்க பேலீஃப், அதாவது பிரியாணியிலேயே ஒன்று எடுத்து நல்லா இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி அந்த பாக்ஸ்குள்ளே போட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ எத்தனை மாதங்கள் ஆனாலும் பார்த்தீங்கன்னா வண்டு புழுக்களே வராது. ஸோ சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இந்த டிப் இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அரிசியில் ஷாம்பை ஊற்றி பாருங்கள், என்ன மேஜிக் நடக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம அரிசி எடுத்துக்கலாம். ஸோ ரேஷன் அரிசி இல்லை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அதை ஒரு கைப்பிடி போல் எடுத்துக்கோங்க. ஷாம்பு நீங்கள் ஒரு 2 ஷாம்பு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் இதோட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதோட முழுகிற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் நல்லா அப்படியே மூடி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம், எப்படி யூஸ் பண்ணால் என்ன மேஜிக் நடக்கும் அப்படின்றத நீங்களே வெயிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஓவர் நைட் நம்ம நல்லா சோக் பண்ணிட்டோம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஊறிடுச்சு. நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ரேஷன் அரிசியிலே பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வடிச்சிருங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம ஊற வச்சுருந்தா அந்த அரிசி வெந்தயம்லாம் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை கீழே கொட்டிடாதீங்க, அதுக்கு நமக்கு யூசேஜ் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இந்த நம்ம ஊற வச்ச தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் நம்ம அந்த தண்ணியை சேர்த்து கலந்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம அந்த பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு சூப்பரான நமக்கு ஒரு ஹேர் பேக் தான் நம்ம ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹேர் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஹேர் ஃபால் இருந்தாலும் ஸ்டாப் ஆகிடும், ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ ஒரு டோட்டல் ஒரு ஹேர் கேராகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த வேர்க்கால்களெல்லாம் நல்லா பிரித்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ எப்போவுமே நம்ம எந்த hairpack போடும்போதும் பார்த்திங்கன்னா நல்லா பிரித்து அந்த ரூட்ஸ்லலாம், ஹேரோட ரூட்ஸ்லலாம் நல்லா நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ அப்போ தான் நமக்கு பெனிஃபிட்ஸ் நல்லா ஃபுல்லாகவே கிடைக்கும். ஸோ பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஹேர் பேக்கை நீங்கள் வீக்லி ஒரு 1 டைம்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சொட்டை தலையில் கூட முடி வளர ஆரம்பிச்சிடும். அவ்வளோ சூப்பரான நல்ல ஒரு நேச்சுரலான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அந்த ஹேரோட நுனியிலையும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஒரு கிளிப்பு போட்டு விட்டுடுங்க. ஒரு 1.5 ஹவர்ஸ் இருக்கட்டும், ஒரு 1 ஹவர் மேக்ஸிமம் நல்லா ஊற விட்டுடுங்க. நல்லா ஊறட்டும். ஸோ நம்ம எடுத்து வச்சிருந்தா அந்த தண்ணியை கீழே கொட்டிட்டாதீங்க. ஸோ அதுதான் நமக்கு யூசேஜ் அதிகமாக கிடைக்கும். ஸோ அந்த தண்ணியை வச்சு தான் நம்ம வாஷ் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதில் ஷாம்பு ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதால நீங்கள் தனியாக ஷாம்புலாம் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து ஷாம்பு வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது அதனால் நமக்கு நிறைய வந்து ஹேர் டேமேஜ் ஏற்படும். ஸோ அதனால் நமக்கு பாடிக்கும் வந்து நிறைய ப்ராப்ளம் ஏற்படும் இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி நம்ம ரைஸ் வாட்டரோட வெந்தயமும் சேர்த்து ஷாம்பு ஊற வச்சு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸும் நமக்கு இருக்காது. பாருங்கள், ஹேர் பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக சில்கியாக ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணுங்க. ஸோ டோட்டல் ஒரு haircare அப்படின்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த சுண்டக்காய் குழம்புலாம் வைப்போம் இல்லைங்களா. ஸோ அந்த சுண்டக்காய் குழம்பு வைக்கும்போது இந்த ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் கல்யாண வீடுகளில் சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய வத்த குழம்பு டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. ஸோ நார்மலாக நீங்கள் முதல்ல வந்து சுண்டக்காவை சேர்த்துடாமல் கொஞ்சமாக லைட்டாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா அந்த புளி கரைசல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் அந்த புளி கரைசல் கொதிக்கிறதுக்கப்புறம் சேருங்க. ஸோ உங்களுக்கு குழம்புல கொஞ்சமாக வந்து காரம் அதிகமாகிடுச்சுன்னா ஒரு சின்ன துண்டளவு வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டும் தூக்கலாக இருக்கும், அவ்வளோ வேறு லெவலில் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த காரமும் போயிடும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம சின்ன வெங்காயம் மோஸ்ட்லி நம்ம அவாய்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அதை உரிக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால ஸோ இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா கிலோ கணக்கில் வெங்காயம் இருந்தாலும் நம்ம 5 நிமிஷத்தில் உரித்து எடுத்துடலாம். சுடுதண்ணியை வெங்காயத்தில் ஊற்றிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், அவ்வளோ அழகாக தோல் தனியாக பிரிஞ்சு வந்துடும். கிலோ கணக்கில் இருந்தாலும் நம்ம ஒரு 10-5 நிமிஷத்தில் ஈஸியாக நம்ம எடுத்துடலாம், உரிச்சு எடுத்துடலாம். இந்த சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறது நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ இனிமேல் நம்ம உரிக்க கஷ்டப்படாமல் இந்த மாதிரி வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பால் பாத்திரம்லாம் பால் காய்ச்சும் போது பார்த்தீங்கன்னா அடியில் வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பாலை முதல்ல சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா அந்த தண்ணி கொஞ்சம் வந்து சூடு ஆகட்டும். சூடானதுக்கப்புறம் நீங்கள் பாலை ஊற்றி பாருங்கள். ஸோ அடி பிடிக்கவே பிடிக்காது. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.